ஆரம்பமே சொதப்பலா இருக்கு.
ஏன்? கொஞ்சம் தெளிவாப்பா. என்ன அது பால் எகிறி போகுது?
இதுதான் நம்ம வாழ்க்கையின் ஒவ்வொரு கட்டமும்.
ஆஹா.
எகிறிக்கிட்டே இருக்கணும். அதாவது நிக்காம ஓடிட்டே இருக்கணும். பல கஷ்டங்கள் வந்துட்டே இருக்கு பாத்தியா?
அப்படி நின்னுச்சுன்னா என்ன ஆகும்?
நின்றுச்சுனாவா? ஆ.
சாம்பிள் காட்டு.
இதோ இதுதான் ஸ்மூத்தான வாழ்க்கை. இவ்வளோ அழகா இருக்குது.
ஆ.
ஆனா உடனே கஷ்டம்.
ஆ. உடனே கஷ்டம். ஏன் உடனே ஜம்ப். எவ்வளோ போராட்டங்கள்.
ஆ நம்ம கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது இடையில இந்த மாதிரி சின்னதா ஒரு சந்தோஷம்.
ஆ.
அவ்வளவுதான். அடுத்தது குழியில விழுந்தா.
ஆ உடனே காலி.
இடையில அந்த வயரம் கிடைக்குது பாத்தியா?
ஆ.
அதுதான் நம்ம வாழ்க்கையோட சின்ன சந்தோஷம்னு வச்சுக்கோயேன். அதாவது 3 மாசத்துக்கு கஷ்டப்படுறேன்னு வச்சுக்கோ.
ஆ.
ஒரு நாளைக்கு சந்தோஷம்னு வச்சுக்க.
ஆ. இப்ப நல்லா சம்பாதிக்கிறோம். ஒரு பைக் எடுக்கிறோம். ஜாலியா ஊர சுத்துறோம். அப்படின்னும்போது இந்த மாரி பெரிய செலவு வந்தா அந்த பெரிய ஜம்ப்.
ம். இதெல்லாம் சின்ன சின்ன கஷ்டம் தான்.
ஆ.
பெருசா வருது பாத்தியா?
ஆ.
அதெல்லாம் தான் ரொம்ப கஷ்டம்.
உடனே ஒரு ரிவார்டு.
ம்.
இப்ப
இந்த மாரி இங்க பாரு.
ஆ.
இத பாத்தியா?
ஆ.
கூட வந்து நிறைய பொய்யான விஷயங்கள் பக்கம்.
அதான்.
அதுல இறங்கிட்டா வச்சுக்கயேன், உடனே கீழ விழணும்.
கீழ விழலாம். மாயை. மர்மங்கள்ல சிக்கிக்குவான்.
நல்லா தான் இருக்கு பாலு.
பால் நல்லா தான் இருக்குது. அது பால் இல்ல. நம்ம.
ஏய் என்ன?
என்ன வர வர ஃபாஸ்டா போகுதே.
வர ஏய் ஏய் தம்பி இரு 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 இரு.
ஏய் ஏய்.
நானே ஏதோ இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா டெவலப் பண்ணிட்டு இருக்கேன். நீ என்ன இவ்வளவு ஃபாஸ்ட்டா போ?
ஏய் ஏய்.
ஆஹா!
ஆஹா! ஆ எகிறு எகிறு எகிறு. ஏய் பின்னாடி பொய்யானவர்கள்லாம் வராங்க பாத்துக்க.
ஆஹா! அது வரைக்கும் கட்டம் சரியில்லப்பா. ஆரம்பிச்சு. தம்பி நல்லா எகிறு. இது வேற வரலாங்களா இல்ல? இத பார்க்கும்போது எப்படி இருக்குது?
ம்.
இந்த பால்கோவா இருக்குல்ல, அந்த உருண்ட மாரியே இருக்கு.
ஆ. பால்கோவா. ஏன் திடீர்னு ஆசை வந்துருச்சா?
ம்.
பால்கோவா சாப்பிடணும்னு?
ஆமாப்பா.
நம்ம பால்கோவாவுக்கும் நமக்கும் ரொம்ப தூரம்ப்பா.
அது வாசனை தான். வாசனையோ வாசனையா இருக்கு. கொஞ்சம் சந்தோஷமா இருக்கிறது பொறுக்காது இதுக்கு.
இந்த மாரி எவ்வளோ போகும் ஸ்கோரு? 535 போயிருக்கும்.
ஓ! டாப்பு 535 தானா?
ஆ.
இல்ல இந்த டைம் அத பீட் பண்ணிடலாம்.
1000 போக முடியுமா?
அதோடவே போயிடலாம். 2000மே போயிடலாம். வாய் தான் விடுறேனே தவிர
ரன் ஆ. பச்சைக்கு வந்தாச்சு.
பாத்தியா பக்காலாம் போஸ்ட்லாம் குடுத்து நிக்குது.
தேங்காய் மரம்லாம் நிக்குது. பின்னாடி நாரக்கொக்கு வேற நிக்குது.
பேர் அதானா?
தெரியல, நான் வச்சுன்னு நாரக்கொக்கு.
ம். ஒத்த கால குதிப்பா.
ம். நான் கட்டுனா அவள கட்ட வேண்டான்ற மாரி ஒத்த கால்ல நிக்கணும்ல. இந்த மாரி. போயிடு, போயிடு, போயிடு. 317, 321. ஆ. என்ன ஒரு ஜம்ப்பு. பாத்தியா? இந்த மாரி பக்கம் பக்கம் வரும்போது தான் மனிதனுக்கு மிகவும் ஓ! 400, 500, 500 பக்கம் வந்தாச்சு. ஏய், இதுக்கு மேல பாத்து. ஆ, பீட் பண்ணியாச்சு. 1000 பவுன்.
ஐயய்யோ!
552 வந்தா 1000 போயிரும்னு நம்பியிருந்தேன்ப்பா.
நான் தேவையில்லாம 2000 வாங்கி
ம். இங்க ஒருத்தன் பாட்டு கேட்டுனுக்குறான். இங்க ஒருத்தன் கொலாயம் பேசினுக்கிறான். 2 பேரும் ஜாலியா பேசினுக்கிறாங்க. 4 பேரா மாறுது.
முதல்ல இருந்து ஆரம்பிக்க மாட்டாங்களா?
ஆ.
ஏன் முதல்ல இருந்து தான் வரணுமா?
வாழ்க்கையே அந்த மாரி தானப்பா. 177, 80, 200.
இங்கெல்லாம் நல்லா தான் போகுது.
ஆ.
500 பக்கம் வந்தோனே தான் வேகம் எடுக்க ஆரம்பிச்சுது. ஆக்ஸலரேட் குடுக்க ஆரம்பிச்சுடுறேன்.
அதுனா நம்மளோட மூளைய அதுக்கேத்த மாரி ஷார்ப் பண்ணணும். நீ தூக்கத்துல எழுந்து வா.
இப்பதான் ஒன் வேல போயிட்டு இருக்கோம். இது டூ வேல போனதுக்கு அப்புறம் தான் வரும்.
ஆ.
ம்.
எவ்வளோ ஸ்பீடா போகுது? இப்ப இதுக்கே ஸ்பீட் ஆயிடுச்சு.
ஆ. அதான் 400 பக்கம் வந்துருச்சு.
ஆ.
ஓ! அது ஏறாதோ? முதல்ல இருந்து தான் ஏறணுமோ?
ஆமா. படிப்படியா தான் ஏறணும். 4, 4 படி ஏறணும்னா 4 படி நம்ம விளாட வேண்டியதுதான்.
4 படியில ஏறுனா ஈஸியா முடியும். ஆனா அந்த 4 படியில ஏறி மிஸ் ஆனா வச்சுக்கயேன், ஜாஸ்தியா இருக்கும்.
<laughs>
ஸ்கிப் பண்றது வந்து ஆசைப்படுற விஷயம் தான்.
ஆ. ம்.
ஆனா அதுக்கப்புறம் இடையில தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயத்தெல்லாம் நம்ம தவிர்த்துட்டா, பின்னாடி அடி கொடுக்குற விஷயம் நெறைய வரும்.
ம். ஆமா.
என்ன பண்றது? நம்ம வாழ்க்கைய நம்ம அப்படிதான் பட்டுப்போம்.
Okay, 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 okay. அப்படிதான், அப்படிதான். 200, 300 வந்தாச்சு.
என் கண்ணுக்கு இதெல்லாம் படி மாரியே தெரியுது.
படி மாரி தெரியுதா?
ம்.
எனக்கு ஏதோ தண்ணியில போற மாரியே தெரியுது. தண்ணியில மிதந்து கூட்டுன்னு வர மாரி.
இல்யூஷன் ஆகுது.
ம்ஹ்ம்.
அப்படியே ஒரே விஷயம் பார்க்க, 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 பார்க்க.
ஓகே. இதுக்கு மேல பத்திரம், பத்திரம். Focus, focus, focus. ம். Focus, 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 focus. ம். அதான் 1000 போயிடு. 1000 முடியும், முடியும். 1000 முடியும். 600 வந்துட்டு உன்னால முடியும், உன்னால முடியும். விட்றாத. நல்லா ஃபோக்கஸ் பண்ணு.
ஐயய்யோ!
உன்ன நான் கஷ்டப்பட்டு மோட்டிவேட் பண்ணதெல்லாம் போகாது வேஸ்ட்டா போச்சு.
நம்ம கொஞ்சம் ஷார்ட்கட் யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்.
<laughs>
சரி.
ஆ பாத்தியா? ஆசைப்பட்டது கிடைச்சிருச்சு.
ம்ஹ்ம்.
பரவாயில்ல, கொஞ்சம் ஸ்லோவா தான் இருக்கு.
என்னது 600 வந்து 600 ஸ்டார்ட்டா?
ஆமா.
அடப்பாவிகளா! பரவாயில்லையே!
அதான் சொன்னேன் கொஞ்சம் ஷார்ட்கட் யூஸ் பண்ணிக்கலாம். மேத்ஸ் பார்த்தேன். வேற ஒண்ணும் இல்ல.
ஓ! ஆட்ஸ்.
ம்.
மூளை யூஸ் பண்ணியிருக்காப்பா.
ஆனா இந்த கேம் டிசைன் பண்ணவன் தான் நல்லா மூளை யூஸ் பண்ணியிருப்பான்.
<laughs>
அவன் சம்பாதிக்கிறதுக்கு எப்படி எப்படிலாம் வச்சிருக்கான் பாரு.
என்ன பண்றதப்பா? அவன் மூளைக்காரன். வாழணும்னு ஆசை அவனுக்கு. அதனால வந்து கிரியேட் பண்ணுகிறான்.
புளிரவுண்ட். சரி, வேற ஏதாவது போடுவோமா?
வேற போவோம் வா.